கவி, நாலு மணிக்கு வந்த, கால் மூஞ்சி கழுவிட்டு ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு டீ குடிச்சிட்டு அழகாக ஹோம்ஒர்க் பண்ணிட்ட. இது நல்ல பழக்கமா கெட்ட பழக்கமா?
அந்த பக்கம்.
நல்ல பழக்கம். கவி, ஹோம்ஒர்க் பண்ணது போதும், எடுத்து வச்சுட்டு போய் விளையாடு.
ம். அதான் மிச்சம் எப்படி திட்டு பார்க்க என்னைய போய் ஏழு பண்ணு.
ஹோம்ஒர்க் பண்ணலன்னா மிஸ்ஸு பேசுவாங்களோ?
ஆமா.
சரி, அப்போ எழுதிரு. பாய். தம்பி கீழே இறங்கு.
உயர்.
இறங்குப்பா,
உயரு.
இறங்குப்பா.
கீழே ஏற்கிற முத்துக்கு பேச்சு இல்லை.
கீழே இறங்குனாதான் முத்தம் கொடுப்பேன். இறங்கு இறங்கு. Very good.
அம்மா போல நல்லாக்கு.
என்னம்மா நல்லா இருக்கா?
ம்.
Thank you.
எப்ப இது போடு.
இதே மாதிரி போடணுமா?
ம்.
காப்படி மாவு, கோல மாவு வாங்கி தரியா?
கோடு மாவு போல கோடு போடு.
கோலம் கோலப்பொடி தான், காப்படி மாவு வாங்கி தரியா நீ?
அம்மா எத்தனை கிலோ?
எத்தனை
எத்தனை கிலோ?
எத்தனை ட்ரெயினா?
எத்தனை கிலோ சொன்னேன்?
எத்தனை க்ரீனா?
ஆமா.
க்ரீன் கலர் எத்தனைன்னு கேட்குறியா?
ம்.
என்னன்னு தெரிலையே. எத்தனை இருக்கு? எயிட்டி இருக்கா? பரவாயில்லையே. ஆ, ஃபிஃப்டீனா? ஃபிஃப்டீன்னா எத்தனை?
பல்யன
பதினஞ்சு. போ, நல்லா சொல்கிறியா கவி. இந்தா செப்பல் காஞ்சிருக்கும், எடுத்தாரேன். வேகமா போய் சாமி கும்பிடுப்பா. டக்கு டக்குன்னு, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு இன்னைக்கு. செப்பல் கரெக்டான டைம் தான். நான் கொஞ்சம் வேகமாக போகணும்ல. செப்பலை கழட்டி வச்சுட்டு கும்பிடு. ஏதாவது பேசிட்டு வா, ஏதாவது பேசிட்டு வான்னு சொன்னேன். பேச மாட்டியா? ஏன் மிஸ்ஸு?
எல்லாரும் பேச்சு பார்க்க
எல்லாரும் பேசிக்கிட்டா போகிறாங்க.
இல்லை.
ஆ, அதனால் நம்மளும் பேசாமல் போகணுமோ?
ம்.
ஆ, பேசுனா என்ன தப்பு? இரு, குங்குமம் ஒட்டியிருக்கு. ஆ போ.